The தமிழ் பேசும் அனைத்து அன்பான வணக்கங்க தனுஷு ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்கனால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன் பொதுவா நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேண்டாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடைசி தருணத்துல கூட பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்காங்க கடவுள் அந்த வகையில தான் இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்களும் தனுஷு ராசிக்கு இருக்க போகுது இது வரைக்கும் வந்து பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை வாழ்க்கையில ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாம போயிடும் போல இருக்குது நானும் பாக்குறேன் எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறேன் எழுந்து வரக்கூட முடியல நான் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் தான் பொறுப்புன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் இருந்தாலும் இந்த கடவுளுக்கு பொறுப்பு இருக்கு இல்லையா நான் நல்ல தான் இருக்கேன் யாருடைய குடியையுமே கெடுக்கலையே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு எனக்கு கொடுக்கூடிய வாய்ப்பை மட்டும் நான் பயன்படுத்திக்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவியாதானே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க என் சட்டை பிடிச்சி கேள்வி கேட்டாலும் கடவுள் உங்களுக்கு பதில் சொல்றாரோ இல்லையோங்க நாங்க உங்களுக்கு பதில் சொல்றோங்க ஆமாங்க நீங்க இப்படிப்பட்டவங்க தான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் தடுமாற்றம் அடையிறதுக்கான காரணம்னு ஒன்று இருக்கு இல்லையா அது என்னன்னா எல்லா சமயங்களிலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணா பரவாயில்ல உங்களால் முடியும் செய்ய முடியலனாலும் முயற்சி அப்படிங்கறத பெருசா வைக்கிறீங்க அகல கால் வைக்கிறீங்கன்னே சொல்லுவேங்க தப்பா எடுத்துக்காதீங்க அது உண்மையும் கூட உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ ஓகேங்களா அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கும் சொல்லிட்டு ரொம்பவே முயற்சிகளை வந்துட்டு அதிகமாகவே வைக்கிறீங்க அந்த முயற்சிகள் வந்துட்டு உங்களை உடல் உபாதைகளுக்கு உள்ளாக்கி இருக்கு இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க தொழில் ரீதியா நிறைய நஷ்டப்பட்டது இந்த தனுஷ ராசிக்காரங்களா இருப்பாங்க கடந்த காலம் அப்படிங்கறது ரொம்ப மோசமாகவும் இருந்துச்சு இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் நாட்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய தனுஷ் ராசிக்காரங்களே ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி அவருடைய வணக்கத்தின் காரணமா இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க யாருங்க அவர்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவை ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த நேரத்தில் சொல்லுங்க நல்லது நடக்கும் முடிஞ்சா மூன்று பாக்ஸ்லயும் பதிவிடுங்க அதன் காரணம் உங்களுக்கு அப்புறம் புரியும் தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் தனுஷ் ராசி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுடைய பலன்கள்னு பார்த்தோம்னா அது மட்டும் இல்லாம ஐந்து பிரச்சனைகளுக்கான தீர்வுன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்தும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்தும் தான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியும் அந்த வகையில உங்க ஜாதகத்துல கிரக நிலைன்னு பார்த்தோம்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் ஆகிருக்காருங்க அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில இருக்காரு களத்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் பகவான் அவர் கூடவே குரு பகவான் அவர் கூடவே சுக்கர பகவானும் கூட்டணியில இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் பாக்கியில கேது பகவானும் தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் அவர் கூடவே செவ்வாய் பகவான் இப்படி கிரக நிலைகள் அதே மாதிரி கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலங்க களத்திர ஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் ஆவாருங்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றமாவார் இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணைக்கு சுக்கரன் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றமாவார் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கிய ஸ்தானத்துக்கு மாறுவாருங்க கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் கிரகத்துடைய மாற்றத்தை பொறுத்தும் தனுஷு ராசியோட பலன்கள்னு பார்த்தோம்னா முதல்ல தனுஷு ராசியோட குணநலம் நான் சொன்னேன்னா ஆமா அப்பா இந்த பொண்ணு நமக்கு தான் பலன் சொல்லுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதலா இருக்கும் அந்த வகையில தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதுவா இருப்பீங்க ஆனால் பயங்கரமான மூலக்காரங்க சாதுவா இருக்கிறது மட்டும் இல்லை ரொம்ப அமைதியானவங்க இவங்க அமைதியாக இருக்கிறது என்ன தெரியுமா ஆனா இவங்க அமைதியா இருக்கிறது ஏன் தெரியுங்களா அப்சர்வேஷன்ல இருப்பாங்க என்ன பேசுறாங்க அவங்களுடைய நம்முடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தலாமா வேணாமான்னு இருப்பீங்க உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க முக்கியமா சுயமரியாதைக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பீங்க தெய்வ வழிபாடுன்னு வந்துருச்சுனாக்கா ரொம்பவே ஆன்மீகவாதிங்க நீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் அடித்தளத்தை கொடுக்க போகுதா இல்ல உங்களுடைய அடித்தளத்தை ஆட்டி வைக்க போகுதா அப்படிங்கறத பாக்கலாங்க தனக்கு கிடைச்சிருக்க கூடிய தெய்வீக அருளை அனைவருக்கும் தர விருப்பப்படும் தனுஷ் ராசிக்காரங்களே புரியுதுங்களா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கடவுள் வரம் கொடுத்தா அந்த வரத்தை கூட ஷேர் பண்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் நீங்க அந்த அளவுக்கு பொதுநலம் அதிகம்ங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இறை நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கடினமான பணிகளை கூட எளிமையா செய்து முடிக்கிறதுக்கு கடவுள் துணை நிற்கிறார் அந்த அளவுக்கு சாதகமான சூழலை அமைச்சு கொடுத்திருக்கார் இது முதல் பிரச்சனைங்க அடுத்ததா சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரத்தை அதிகரித்து கொடுக்குதுங்க இது இரண்டாவது கஷ்டம் தீருது அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்களேன் ஓகேங்களா அடுத்ததா வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒன்றும் இல்லை உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்கல அப்படின்னாக்கா அந்த மருத்துவ செலவே என்னது வீண் வரைய செலவாதான போகுது அடுத்ததா உங்களுக்கான இத்தனை நாட்களாக எதிர்ப்பு இருந்திருக்கும் யார் உங்களை எதிர்க்கிறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கும் ஸோ அந்த அந்த மாதிரியான எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும் இது மூணாவது விஷயங்க நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைய போகுது இத்தனை நாளாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா வீண் அலைச்சலால் தான் போயிட்டுருக்கு நானும் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஒன்றும் இல்லை அப்படியெல்லாம் பேசியிருப்பீங்க ஸோ அது நாலாவது விஷயம் அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தானாகவே வந்து கிடைக்கும் இது அஞ்சாவது விஷயம் இன்னும் சொல்றேங்க தொழில வியாபாரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும் உங்களுடைய நிதி நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது கூடுதலான விஷயம் குறைய போகுது தொழில உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலக போகுது வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கிறது இல்லாமல் சம்பளம் அதிகமாகவே கிடைக்கும்ங்க உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே கிடைக்கும் மறைமுகமான எதிர்ப்புகள் விலகி போகும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும் குதூகலம் அதிகரிக்குங்க ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய நாட்கள் தனுஷ் ராசிக்கு ரொம்பவே அற்புதமான மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களா அமைய போகுது நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படியே அள்ளிக்கிட்டு வரப்போகுதுங்க முக்கியமா கணவன் மனைவி அன்பு அதிகரிக்குங்க பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க தொல்லைகள் நீங்க போகுது பெண்களா இருக்கக்கூடிய தனுஷ் ராசிக்கு எதையுமே எளிமையாக சாதிக்க இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வரப்போகுது உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது உங்க திறமைக்கு ஏத்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது அடுத்ததா கலை துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயுமே வீண் சண்டைக்கு மட்டும் போகாதீங்க அதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க மத்தவங்க கிட்டயும் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் அதையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு சொல்றதுக்கு அங்க யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கும் யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க அந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் மனக்கலக்கம் அடைவீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க இத காரணம் வச்சு மனக்கவலையும் உண்டாகும் அதுவும் வேண்டாம் அடுத்து அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்துக்கு உணவு எடுக்காமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க எதை எடுத்துக்கிட்டாலும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது உடல் சோர்வு உண்டாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு வீண் அலைச்சல்களை தவிர்த்து எடுத்த காரிய மட்டும் கவனமா இருந்தீங்க அப்படின்னா அந்த எடுத்த காரியமும் வெற்றியைக் கொடுக்கும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த போட்டிகள் நீங்குங்க நீங்க எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதலாக கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டி இருக்குங்க இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா மாணவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டம்ங்க இது இப்போ வரைக்கும் பார்த்தது தனுஷு ராசியினுடைய ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள் கூடுதலா நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கமா இருக்கும் அந்த வகையில மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் எல்லாமே வியாபாரம் சிறப்படையும் வியாபாரம் வளர்ச்சியில் இருந்த வந்த தடைகள் நீங்குங்க உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான கொடுக்கும் பதவி உயர்வு உயர்வு சம்பள உண்டாகும் நீண்ட கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாட்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க அடுத்ததா பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உற்சாகமா இருக்க போறீங்க முக்கியமா குடும்பத்துல உற்சாகம் இருக்கும் மத்தவங்க உங்களை வந்து அனுசரிச்சு நடந்து

நீங்கி தைரியம் உண்டாகும் மேலும் போட்டி பந்தயங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் உண்டாகும் ராசிக்கு சொல்லி அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தொடர்ந்து வரப்போகுது பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நவ மாலாதுக்கு வியாழக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகும் மேலும் கல்வியில தேர்ச்சி கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் வியாழன்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசமம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த நாளில் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான தினங்கள்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த நாட்களை சுபகாரியத்தோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க மேலும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தோம்னா சனி மற்றும் புதன தவிர்த்துருங்க அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா புஷ்ப ராகம் அணிவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா பொன்னிறம் மற்றும் சிவப்பு நிறத்தை அடிக்கடி பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா நீளம் மற்றும் பச்சை நிறத்தை தவிர்த்துருங்க இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும் பெருசாக வந்து கடின உழைப்பு போடக்கூடாது ஆனால் எல்லா வேலையும் எனக்கு வெற்றி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் விநாயக பெருமானை வழிபாடு செய்து அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லாமே கூடி வரும் முக்கியமாக ஒன்பது தோப்பு கரணம் போட்டுட்டு ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்க நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் பெருசாக உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் போடாமலேயே பெருசாக உழைப்பை காட்டாமலேயே வெற்றி உங்களை தேடி வருங்க எல்லா விதங்களையும் நல்லதே நடக்கிறதுக்கு அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு வழிபாட்டுக்காக துணை நிற்பார் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யுங்க நல்லதே நடக்கும் சரிங்க இவ்வளவுதாங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க தனுஷ் ராசிக்காரங்களே நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம் சரிங்களா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே தனுஷ் ராசிக்கு நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி நானும் கடவுள் கிட்ட மனதாக பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க ஓம் குரு வானே போற்றி போற்றி ஓம் பெருமானை போற்றி போற்றி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்